குழந்தைகளே, நம்மளுடைய காவியாவோட அப்பாவுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். காவியா கூட தப்பு இல்லாமல் தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம அங்கே வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். பண்ணுறாங்க, முடியலனா கூட பார்த்துடுறாங்க.
சரி.
அதெல்லாம் வந்து அதே மாதிரி ரெகுலாரிட்டியான வராங்க. சின்சாரிட்டி, ரெகுலாரிட்டி, டிகிரி, டெலிகேட்டட்லாம் இருக்குது. குழந்தை நல்லா வருவாள், அதுதான் நான் சொல்லுவோம்.
சரி.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க.
இன்றைக்கி பெற்றோர் ச சந்திப்பு இந்தியாவில் முப்பதாம் தேதி, உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதனால் இன்றைக்கி முப்பது, ஒவ்வொரு முப்பதாம் தேதியும் நாங்கள் அதை பார்த்து ஒவ்வொரு பண்ணிவிடுவோம்.
சரி, சரிங்க.
ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களையா. அடுத்தது யாருன்னா இருக்கீங்களாப்பா? யாரும் இல்லை சார். ரைட்டு, நம்ம இதோட
ஐயா, என்னோட அப்பா இருக்காங்க.
இருக்காங்களா? கூப்பிடுங்க கூப்பிடுங்க. என்ன பாருங்க, அவர் தானே.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன். நம்ம மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வாசுதேவன் ஐயாவுடைய குடும்பம் எல்லாருமே திருக்குறள் ஆழ்ந்து போயிட்டே இருக்காங்க. அதில் வந்து இவங்க தான் வந்து முதல் முதலாக பென்சில்வேனியாவில் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முப்பது நாளாக மெனக்கெட்டு அதை ரெண்டு முறை மூன்று முறை என்னோட பேசி, அப்புறம் செந்தில் சேவை ஐயாவோ நான் பாட்சாதி ஐயா மூணு நாலு பேரும் ரெண்டு மூணு கூட்டங்கள் போட்டு இதை எப்படி முன்னெடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொடங்கற்க எவ்வினியும் எல்லாருக்கும் முற்றும் இடங்கண்ட பின்னல்லது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பெரிய விஷயம். தென்றலுக்கு தெரியும். தென்றல் வந்து ஒரு விதத்தில் மன உறுதி இருப்பாங்க, மன உறுதியோடு இருக்கிறவங்க தான். ஆனால் அதை விட நான் எத்தனை மடங்கு மன உறுதியோடு இருப்பேன்னா அவங்களுக்கு தெரியும். ஒரு செயலை தொடங்கிட்டேன்னா அது அது வந்து இன்ஃபினிட்டியாக போயிட்டே இருக்கும்னு நினைப்பேன். அதனால தான் இன்னமும் போயிட்டுருக்கேன். அந்த ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு நிமிடம் ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல், இந்த வகுப்பு கூட ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது. இதில் பார்த்திங்கன்னா பொங்கல், தீபாவளி, நல்ல நாள், கெட்ட நாள், சூரியன் முளையுது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு நம்ம சொல்லித்தரது என்னென்னா, சூரியன் ராத்திரியில் போய் மறைஞ்சிடுது, பொழுதுஞ்சி வருது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்பயுமே சூரியன் ஒளிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், பூமி தான் சுற்றிட்டு இருக்குன்ற ஒரு விஷயத்த ஆசிரியர்கள் சொல்கிறது இல்லை. அதை முதல்ல அதை சொல்லி புரிய வைக்கணும். அதனால் அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். யார் சொன்னாலும் நிற்கவே நிற்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மட்டும்தான் ஒரு நிமிடம் அந்த சுற்றுலேருந்து ஒரு நிமிடம் தாமதமாக வந்திருக்கு பூ பூமி. மற்ற நாள் மற்ற எல்லா வருஷமும் சரியாக தான் வந்திருக்கு. ஆனால் அது வேலையை அது அது கரெக்டாக செய்யும். அது மாதிரி நாம் வந்து இந்த பூமிக்கு ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம், ஏன் பிறந்தோன்றது அந்த பிள்ளைகள்லாம் வந்து யோசனை பண்ணிவிட்டு, நம்முடைய தமிழுங்கிறது ஒரு பெரிய சொத்து. இதில் நிறைய விடயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் படிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களை விட ஒரு பெரிய ஆள் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எந்த மேடையில் வேணாலும் நிற்கலாம், எப்படி வேணாலும் நிற்கலாம். அந்த அளவுக்கு இருக்கிற நம்முடைய ஆதவன் என்னுடைய குடும்பமும் நவ்யா நவ்யா ஆதவன்லாம் பேசும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும். அதனால் அவங்களுடைய அம்மா வந்திருக்காங்க. வாங்கம்மா, உங்கள் பேர் சொல்லிவிட்டு, பதிவில் இருக்கிறதால உங்கள் பேர் சொல்லிவிட்டு நீங்கள் இந்த வகுப்பை பற்றியும் உங்கள் குழந்தைகளை பற்றியும் சொல்லுங்கள்.
ம், என் பேரு பிரியாங்க ஐயா.
ம்
ஆஹ் இந்த வகுப்புல வந்து ஆதவனும் நவ்வியும் வந்து முதல்ல வந்து ஆஹ் அந்த நேரம் வந்தா உடனே வந்து சில உடனே வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து கிளாஸ் போகணும் அப்படிங்கிற ஒரு இது. ஆஹ் ரெண்டாவது வந்து உங்களுடைய குரு கிட்ட தான் நிறைய கத்துக்குவாங்க.
ம்
அப்போ நீங்க ஒரு முறை வந்து பஸ்ல இருந்து போகும்போது வகுப்பை தொடங்குனீங்க அப்படின்னு வ- வ- வகுப்பு பஸ்ல இருக்கும் போது வகுப்பை இது பண்ணீங்க. அப்போ வந்து கேட்டாமா ஐ- ஐயா வந்து அப்பயும் வந்து அஹ், அன்னைக்கும் இது பண்ணல, கிளாஸ் வேணாம்னு இது பண்ணாம வகுப்பை வந்து நடத்தினாரு. சோ அது பார்க்கும்போது ரொம்ப இதா இருந்தது. ஆஹ் என் பசங்க வந்து படிக்கிறப்ப வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து இந்த இங்கிலீஷ் கலந்த தமிழ் வரும். இப்ப வந்து நாளடைவுல பார்த்தா அவங்களுடைய ஆஹ் படிக்கிற அந்த ரொம்ப இழுத்தெல்லாம் படிக்கிறது இல்ல, அப்படியே கரெக்டா வந்து படிக்கிற இது வந்து
ஆமாம், கரெக்டாக. ஆமாம், அதை கவனிச்சிருக்கேன் நான். என்னென்னா, அன்றைக்கி திருப்பூர் போயிட்டு நூற்றி நாற்பத்தேழு பிள்ளைகள் தமிழ்நாட்டில் ரெண்டு வருடங்களாக ஒப்பிச்ச பிள்ளைகளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்கறதுக்காக மந்திரி போனார். அன்றைக்கி தான் திருப்பூர் போகிறதுக்காக காலையிலேயே மூணு மணிக்கு பஸ் ஏறி போனோம். அப்போ போகும்போது அஞ்சு மணி வரும்போது நாங்கள் தொடங்கினோம். அது எப்பயுமே உண்டு. அது தொடர் வண்டியில் போனாலும் சரி, எங்கே போனாலும் கண்டிப்பாக கிளா வகுப்பு போயிட்டே தான் இருக்கும். அது வகுப்பு நிற்காது. எங்கள் வீட்டில் கல்யாணம் நடந்தால் கூட அன்றைக்கி கல்யாணம் வகுப்பு போவோம். அதனால் நான் இல்லைன்னா பிள்ளைகள் எடுத்துகிட்டு போவாங்க.
அப்படியே
அது ஒரு நாள் கூட. அதனால தான் நாங்கள் மாற்றட்டிக்கிறோம், இத்தனை நாள் தொடர் வகுப்பு அப்படின்னு சொல்லி. இது கூட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறாவது விழா வரப்போகுது. அந்த ஆயிரத்தி நானூறாவது விழாவில் பென்சில்வேனியா பிள்ளைகள்லாம் கூட கலந்துக்கிட்டு ஆயிரத்தி முந்நூறில் கூட கலந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் பசங்க. ஆமாம், கலந்துக்கிட்டாங்க. நானூறு வரப்போகுது. நானூறு வரும்போது ஏறக்குறைய அந்த பிள்ளைகளுக்கு வந்து இரநூறு திருக்குறள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஆமாங்க.
அதை தெரிய வச்சுருவோம். ரொம்ப நன்றி பிரியா மேடம். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு தமிழ் மீது மொழியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே தமிழ் பள்ளிகளை தொடங்கி தொடர்ந்து பண்ணுறது, அப்புறம் அந்த பிள்ளைகள் எல்லாம் தாம் பிள்ளைகள் போல் எல்லாரையும் அரவணைச்சி கொண்டு வர்றது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருக்குது. வாசுதேவன் ஐயா அப்படி தான் நினைப்பேன் நான். ஏன்னா அவங்க தம்பி பையனா அண்ணன் பையனா பசங்கள்லாம் தெரியாது.
சரிங்க.
ரூபினியும் கார்த்திகும் அவங்களும் இந்தியாவில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சி படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரு பெரிய சிறப்பு. அதனால் பண்ணுறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைகளுமே எந்த அதிகாரத்தை நீ படின்னு சொன்னாலும் அழகாக படிச்சிடுறாங்க.
அது ரொம்ப சிறப்பு. என்னால் இவ்வளோ சீக்கிரத்தில் என்னால் கொண்டு வர முடியுமான்னு எனக்கே ஒரு என்னையும் நான் வந்து கிள்ளி பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவேன்.
அ.
நான் என்னையே நான் கிள்ளி பார்த்துக்கிறேன் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது நாள் முப்பது நாளில் நான் ஒரு ஆறு மாதம் ஆகுமா அந்த பசங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்கு அப்படிலாம் நினச்சவன் நான்.
சரி.
ஆனால் பதினஞ்சே நாள் தான். அடுத்தது வண்டி.
ம்.
நான் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் கன்னியாகுமரியில் ஆரம்பிக்கிறேன், சென்னை வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன், வேகமாக ஓட்டி போய் அடுத்தது யார் மதுரை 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 வரைக்கும் யார் ஓட்டிகிட்டு போகிறேன்னா உடனே ஆதம் சொல்லுவான், நான் ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படிவா. சரி, அடுத்தது யார் ஓட்டிகிட்டு போகிறீங்க, சரியான நேரத்துக்கு போய் முடிக்கணும். அண்ணன் பெங்களூர், மதுரையிலேருந்து பெங்களூர் யார் ஓட்டி போகிறேன்னா நான் ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படிவா. அந்த மாதிரி அந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லிக்கிட்டே இருப்போம் அவங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்காக. ரொம்ப அருமை. அப்புறம் பிரியாம்மா நீங்கள் சொல்லுங்கள், இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஊர் நீங்கள்?
ஆ நான் வந்து பிறந்தது வந்து ஊட்டிங்க ஐயா. ஊட்டியில பிறந்தது.
சரி. ஐயா வாசுதேவன் ஐயா?
அவரு சேலம்.
சேலம். அந்த எந்த ஊர், அந்த ஊர் பேர் என்ன?
அ சீலநாயக்கன்பட்டி அந்த
ஆ, சீலநாயக்கன்பட்டி. சீலநாயக்கன்பட்டி. பசங்க அன்றைக்கி சொன்னாங்க சீலநாயக்கன்பட்டியில் இருக்காங்கன்னு. இப்போ வந்து ரூபினியோட அவங்க தம்பி பசங்களா அண்ணன் பசங்களா வாசுதேவனுடைய
ஆ இல்லைங்க. அது வந்து அவரோட நண்பரோட அவங்க தம்பி பசங்க.
பசங்களா? சார் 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 வாசுதேவனுடைய நண்பருடைய பசங்க.
வாசு அவங்களுடைய அவரோட நண்பரோட.
அருமை அருமை அருமை. பாருங்க, ரொம்ப நல்லது, வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த இன்றைக்கி நீங்கள் பெற்றோர் சந்திப்பு சந்திக்கும் போது உங்கள் பிள்ளைகள் எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்காங்க, அடுத்த மாதம் எத்தனை போயிருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, ஒரு நாளைக்கு ஐந்து குறள், காலையில் ரெண்டரை குறள், சாயந்தரம் ரெண்டரை குறள்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அதை ஈஸியாக சொல்லித்தரலாம். ரெண்டு குறளை வந்து அஞ்சு தடவை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அவங்கள உட்கார வச்சுலாம் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கிச்சனில் இருந்துக்கிட்டே விளையாடிக்கிட்டே சொல்லித்தரலாம். நீங்கள் படிடான்னா படிச்சிருவான் ஒன்றும்.
சரிங்க.
நீங்கள் படிப்பா அதை படிப்பா நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாவே போதும், அதை படிச்சிருவான். சரிங்களா? அந்த குழந்தைகளை ரொம்ப நல்ல குழந்தைகள் ரெண்டு பேருமே. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை அந்த பிள்ளைகளுக்கு உண்டு பண்ணி கொடுத்தீங்க.
நன்றி.
அடுத்தது அலெக்ஸு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மாகாணத்தில் தொடங்கலான்னு இருக்கோம். இதுக்கெல்லாம் வழிகாட்டுறது யாருன்னா அந்த பிள்ளைகள் தான்.
சரி.
அந்த வகுப்புக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் தரம் எளிதில் விளங்கிடும். சரிங்களா? நவி
சொல்லுங்க ஐயா.
சொல்லட்டுமா? வேண்டுதல் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வேண்டுதல் வேண்டாமை இல்லனடி சேர்ந்தார்க்கு நிலு வேண்டுதல் வேண்டாமை வேண்டுதல் வேண்டாமை இல்லனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்பல்ல.
ரைட்டு. நீரின்றி அமையாது
விண்ணின்று அமையாது
உலகெனின்,
உலகு
நீரின்றி அமையாது உலகெனின்
வேண்டுகல்
யார் யாருக்கும்
யார் யாருக்கும்.
ம் வானின்று அமையாது ஒழுக்கு. சரியா? சரி, ரைட்டு. மாதவன் இருக்காரா? ஆதவன், ஆதவன் சொல்லுங்கள். இருள் சேர் சொல்லுங்கள்.
இருள்சேய் இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேய் பொருவினையால் மாட்டு.
துப்பார்க்கு துப்பாய
துப்பாக்குத் துப்பாய துப்பாக்குத் துப்பாக்குத் துப்பாய தூமழை.
விண்ணின்று பொய்ப்பின்.
விண்ணின்று பொய்ப்பின் விரைந்து வியனுலகத் துமின் றுழற்றுப் புசி.
அருமை அருமை அருமை. நன்றி பிரியாம்மா. டெய்லியும் அவங்கள வந்து ஒரு அஞ்சு குறள் படிக்க வைங்க. மறுநாள் அதை வச்சுடுவாங்க.
நிச்சயமாக.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், முடிச்சுக்கலாம்.
இது உங்க வந்து ஆசிரியரா சிறப்பா ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்சதுக்கு நாங்க தான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இவ்வளவு தூரம் வந்து ஆஹ் காலையில எங்க நேரத்துக்கு வந்து நீங்க அவ்வளவு சீக்கிரம் எழுந்திரிச்சு இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் எங்களுக்கு கிடைக்கிற ஜனாதிபதி அவார்டு, வேறு எதுவுமே கிடையாது. கடல் கடந்து எல்லா பத்தாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து நம்ம பேசுகிறது உடனே அங்கே கேட்குது, உடனே அங்கே கே அங்கே சொல்கிறது உடனே இங்கே கேட்குது. அந்த வாய்ப்பு வந்து விஞ்ஞானம் நமக்கு கொடுத்துருக்குது. இதை சரியாக பயன்படுத்தி நாம் வந்து, நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய வகுப்பறை வந்து பெருசு அப்படின்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய பள்ளிக்கூடமே பெருசு அப்படின்னுவேன். சரியான நேரத்துக்கு மணி அடிப்போம், உள்ளே வருவாங்க பசங்க. ஒவ்வொரு வகுப்பறையும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வீடு வீடு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெரிய பெரிய அறைகள் இருக்கும் இல்லையா, அங்கே உட்காந்து படிப்பாங்க எங்கள் பசங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ.
இந்த பசங்கள் எல்லாம் கோடியில் ஒருவர்கள் தான் சொல்லுவேன் நான். ஒரு கோடியில் ஒரு பசங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். நிறைய பசங்க பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு நிறைய பசங்க போட்டிருப்பாங்க. இந்த ஆண்டு நம்ம நம்ம வகுப்பில் வந்து இருபத்தி ஒரு பிள்ளைகள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படித்து தமிழ் துறைக்கு மனு செஞ்சுருக்காங்க. அதில் எத்தனை பேர் வந்து போய் வெற்றி அடைவாங்கன்றதெல்லாம் அவங்க அப்பா அம்மா கையில் இருக்குது, அவங்க கையில் இருக்குது. அதான் சொல்லுவேன் நான். ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் போயிட்டு அங்கே சரியான இடத்துல சரியான நடுவர்கள்கிட்ட அழகாக சத்தமாக அவங்களுக்கு அப்படியே அரைகிற மாதிரி சொல்லணும். ஒரு ஒரு திருக்குறளையும் அவங்க கேட்கும்போது அப்படியே ஒரு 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 தவறு இல்லாமல் சொல்லும்போது அவங்க பிரமிச்சு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஏன் வந்து உங்களை தேர்வு பண்ண மாட்டாங்க? அங்கே போய் மியா மியான்னு சொல்கிறது, அப்புறம் எனக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் திக்கும், அதுக்கு அந்தாண்ட தெ நல்லா தெரியும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதுதான் சொல்கிறேன், நல்லா பண்ணுங்கள். இதில் வந்து யார் யாரெல்லாம் அப்பா அம்மா வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஆங்கிலத்தில் தமிழில் சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தமிழில் சொன்னால் தான் புரியும். அந்த அளவுக்கு அந்த அவங்க கூடயே பயணம் பண்ணணும்.
நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி.
உன் குழந்தை ஒன்றாவது படிக்கணும், நீங்களும் ஒன்றாவது படிக்கணும். நீ உங்கள் குழந்தை ரெண்டாவது படிக்குதா, நீங்களும் ரெண்டாவது படிக்கணும். நீங்கள் உங்கள் குழந்தை பத்தாவது படிக்குதா, நீங்களும் பத்தாவது படிக்கணும் நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அவன் எங்கே மார்க் விட்றான்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, எந்த இடத்துல பண்ணுவான்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. நாங்கள்லாம் அப்படி தான் வளர்த்தோம். ஒரு மார்க் போச்சுன்னா அது எது எங்கே போச்சு அப்படின்னு கண்டுபிடிப்போம். எங்கே புள்ளி வைக்கல, எங்கே வந்து ஒற்றுப்பிழை இருக்குது, ஏன் சுயிச்சாங்க அந்த இடத்துல. எங்கள் பே எங்கள் பசங்க பேப்பர்லாம் வந்து அஞ்சு பேர் திருத்துவாங்க. திருத்த படிச்சு நான் அது மறு நிமிஷமே கரஸ்பாண்டன்ட் ரூம் போவோம். அங்கே போயிட்டு பார்ப்பாங்க. அங்கே போயிட்டு பார்த்து அது என்ன போச்சு, ஆனால் ஸ்டேட் ரேங்க் கொண்டு வரணும், அந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கணுன்றதுக்காக கொண்டு போகிற பசங்க கடைசி டாப் டென் டாப் ஃபைவ்ல கொண்டு போவாங்க. போயிட்டு எடுத்து போவாங்க. வடிகட்டி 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 வேலைமாரெல்லாம் அப்படி தான். அப்படி பண்ணும்போது நாங்கள் பார்ப்போம் எங்கே போச்சு அந்த ஒரு மார்க்கு அப்படின்னு. அதனால் நம்ம என்னென்ன பாடம் அது உள்ளே இருக்குன்னு நான் பார்க்கணும். நான்லாம் இப்போ அப்படி தான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது கூட நான் கூட சேர்ந்து படித்தேன். நம்ப மாட்டீங்க நீங்கள்.
சரி.
அதெல்லாம் அந்த புத்தகம்லாம் சும்மா இருக்கும்போது என்னென்ன படம் போட்டிருக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்க, அதில் விலை என்ன, தலைகாணி மாதிரி இருக்கும், தூக்கவே முடியாது. ஒன்று ஒன்று மூணு கிலோ, மூணு மூன்றரை கிலோ, மூணே கால் கிலோ இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் ஊறி தள்ளுறதுக்கு படிக்கிறதுக்கு என்னென்னு காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வகுப்பு தான்.
சரி.
ஆரம்பத்துலேருந்து படிக்க வச்சதால் எதையுமே பார்த்து பயப்படாமல் கடகடன்னு படித்து போட்டுருவாங்க. நான் கூட பெருமையாக சொல்லுவேன், எங்கள் மகள் வந்து காலையில் நாலரை மணிக்கு எழுப்புப்பா அப்படின்னு சொல்லுவாள். அல்ல நாலு மணிக்கு எழுப்புப்பா அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் நான் நாலு மணிக்கு அலாரம் வச்சு நான் ஏஞ்சி, அம்மா நாலு மணி ஆகிடுச்சு எந்திருமா அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா இப்போ தான் தூங்க போகிறேன்னு சொல்லுவாள்.
ம். சரி.
இப்போ தான் தூங்க போகிறேன்னு சொல்லுவாள்.
சொல்லுங்க.
அதனால் அது ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதனால தான் அவங்களால ஒரு பரீட்சை எழுதினா போதும். இப்போ எம்ஆர்பி எழுதுனா ஒரே பரீட்சை தான், ரெண்டாவது போகிறது கிடையாது.
சரி.
ஐஏஎஸ் எழுதுனா ஒரே தடவை தான் கிளியர் பண்ணிடணும். எதை எடுத்தாலும் டாப் டென்னுக்கு வந்துடணும் அந்த உன் பேர். அதை தான் நான் அந்த பிள்ளைகளுக்கு நான் சொல்லித்தரேன் உத்தியாக. ரொம்ப சிறப்பு, வாழ்த்துக்கள்.
ம்.
கடைசியாக வந்து ஆகாஷ் அம்மா வந்திருக்காங்க. அவங்க பேர் ரேவதி. ரேவதி, நீ இன்றைக்கி பெற்றோர் கூட்டத்தினுடைய இறுதிக்கு வந்துட்டோம் நாங்கள். நீங்கள் பேசிட்ட உடனே அப்புறம் நம்ம வகுப்புக்கு போயிடலாம், அந்த பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். சொல்லுங்கம்மா ரேவதி, சொல்லுங்கள்.
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அமெரிக்க குழந்தைங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ஏன்னா தமிழே தெரியாம நீங்க வந்து இந்தியாவுல இருக்கிற திருக்குறளை படிக்கிறதே எங்க நாட்டுக்கு பெருமை.
இல்லை
நீங்களும் வந்து இதுல இருக்கிறத கத்துக்கிட்டு இது மாதிரி ஃபாலோ பண்ணி ஆஹ் இதுல இருக்கிற மாதிரி நடந்து நல்ல பிள்ளைங்களா வாழ்க்கையில வரணும். கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, யாரும் கவலைப்பட வேணாம். சீக்கிரமா முழுமையா கத்துக்கோங்க. கத்து முடிச்சுட்டு நீங்க இது பண்ணுங்க. நல்லா படிங்கம்மா, அவ்வளவுதான்டா.
ஐயா மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். இந்தியா மட்டும் இல்லாம அமெரிக்கா வரைக்கும் இந்த வகுப்பு எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து ஐயாவோட பெருமை தான். நம்ம அமெரிக்கா மற்றும் இந்தியா குழந்தைங்க மட்டும் இல்லாம பிற நாட்டு குழந்தைங்களும் இதை கத்துக்கணும். கத்துக்கிட்டு கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இது மாதிரி நடந்துக்கணும். படிச்சோமா, பரிசு வாங்கினோமா, தூக்கி போட்டோமா, போனோமான்னு இல்ல. எங்க போய் வாழ்க்கையிலனாலும் இந்த பிள்ளைங்க இந்த வயசுலயே முடிச்சுட்டு பெருமையா நின்ன பிள்ளைங்க அப்படின்னு கௌரவமா சொல்லணும். அதுதான் உங்களுக்கும் பெருமை, உங்களை பத்தி எங்களுக்கும் பெருமை, நமக்கெல்லாம் இவ்வளவு மெனக்கெட்டு நடத்துற ஐயாவுக்கும் பெருமை. சரியாடா கண்ணுங்களா? எல்லாருமே நல்லா படிங்க. அமெரிக்கா இந்தியான்னு இல்ல, எல்லா குழந்தைங்களுமே திருக்குறளை நல்லா படிங்க. அவ்வளவுதான். நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி. இவங்க வந்து ஒரு சாதனை பெண்மணி தான் சொல்லுவேன் நான். இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைகளையுமே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது முடிச்சிருக்காங்க. ஆகாஷ்லாம் எப்போ கேட்டாலும் எங்கே கேட்டாலும் சொல்லுவான். ரித்தீஷ் வந்து நூற்றி பதினாறு சொல்லுவான். இவங்க இருக்காங்களாம்மா? நேற்று வரலை. ரூபினி, இது தாமினி, தாமினியோட அம்மா இருக்காங்களா? தாமினியோட அம்மா இல்லை. ஆமாம், பாட்டி வீட்டில் இருக்க, நீ பாட்டி வீட்டில் இருக்க. ரைட்டு அம்மா, சார் ரைட்டு. முறையாக முறையாக நன்றி சொல்கிறதுக்கு ஜீவனிலா கூப்பிடலாமா? ஜீவனிலா, ஜீவனிலா அவ அவன் மைக்கு சரியாகவே வேலை செய்யாது. வேறு யார்? சரி, நம்ம விக்னே
ஐயா விக்னேஷ் வந்திருக்காங்க ஐயா. ஐயா விக்னேஷ் நேத்து அவங்க அப்பா பேசினாரா? இல்லைங்களா ஐயா?
சரி
தர்ணீஸ் மியூட் போட்டுக்கோப்பா.
சரி, எல்லாரும் மீட் போடுப்பா.
தர்ணீஸ் மியூட் போட்டுக்கோ.
சரி, நம்ம அமெரிக்க குழந்தைகளை அனுப்பிச்சிடலாம். இப்போ நம்ம அமெரிக்க குழந்தைகளில் ஆதவன் நன்றி சொல்லுவார், முறைப்படி நன்றி சொல்லுவார். ஆதவன், நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி சொல்லுங்கள். நேற்று சொன்னார்ல கார்த்திகேயன், அதுக்குள்ளே போயிட்டீங்களா நேற்று? ஆமாம், கார்த்திகேயன் சொல்லும்போதெல்லாம் இல்லை. நீங்கள் இந்த முறையான நன்றி சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லி இந்த பெற்றோர் சந்திப்பு கூட்டத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா வேறு என்ன கூட சொல்லுங்கள், பேசுங்க.
நன்றி ஐயா, நீங்க சொல்லிக் கொடுத்தது காமராசு ஐயா நன்றி.
வெரி குட், அருமை. வேறு என்ன பேசுறதுதான் பேசுங்க. நபி, நீங்கள் என்ன பேசுறது தான் பேசுங்க. காவியா, நீங்களும் பேசுறதா இருந்தால் பேசலாம்.
திருக்குறள் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்க பிடிச்சிருக்கு ஐயா.
ம், அருமை அருமை.
நன்றிங்க ஐயா.
காவியா, காவியா.
நன்றிங்க ஐயா. திருக்குறள் சொல்லி கொடுத்துட்டேன்.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் பிள்ளைகளா. நீங்கள் வந்து அடுத்த மாதம் முப்பதாம் தேதி நீங்கள் எவ்வளோ முடிச்சிருக்கீங்க, எவ்வளோ படிச்சிருக்கீங்கன்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இதோட இந்த பெற்றோர் வகுப்பு முடியுது. அடுத்தது இந்திய பசங்களை வந்து வகுப்பு தொடங்குறாங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இன்றைக்கி முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது காலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி ஒம்பது நிமிடங்கள் ஆகிறது. இத்துடன் இந்த வகு பெற்றோர் சந்திப்பு கூட்டம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.